நாள் இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் டு பழனி ரோட்டில் எஸ்எஸ்எம் காலேஜுக்கு பக்கத்தில் ஒரு பட்ஜெட்டில் அமைஞ்ச ஒரு தரமான வீட்டு மனைகளை பற்றி தாங்க இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த ஃப்ளாட்டோட ப்ரைஸ் என்ன, இந்த ஃப்ளாட்டுக்கு பக்கத்தில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ட்ரீம் வேர்ல்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃப்ளாட் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் டு பழனி போகிற லைனில் எஸ்எஸ்எம் காலேஜில் இருந்து அதிகபட்சமே நமக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் வராதுங்க. அந்த ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த ஃப்ளாட் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஃப்ளாட்டை பொறுத்த இந்த ஃப்ளாட்டுக்கு வர்றதுக்கான மெயின் என்ட்ரன்ஸ் ரோடு வந்து இதுதான். மெயின் என்ட்ரன்ஸ் ரோட்டில் இருந்து அதிகபட்சமே வந்து ஒரு கிலோமீட்டர் கூட வராது. நான் வீடியோவில் கூட ஜூம் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். எஸ்எஸ்எம் காலேஜ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இல்லாட்டினா நேரடியாக வாங்க, நான் உங்களுக்கு விசிட் பண்ணி காட்டும்போது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். டைரெக்டாக நம்ம எஸ்எஸ்எம் காலேஜில் இருந்து இங்கிட்டு வந்தோம் அப்படின்னா காலடிப்பட்டி ப்ளஸ் வந்து குட்டத்தாவரம்பட்டி முத்தனம்பட்டிக்கு போகிறதுக்கான மெயின் என்ட்ரன்ஸ் ரோடே இதாங்க. பஸ் ரோடு பஸ் ரோடு ஃபெசிலிட்டியில் தான் இந்த ஃப்ளாட் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து share auto, mini bus, government பஸ்ஸுன்னு சொல்லி நிறைய ஃபெசிலிட்டி இருக்குது. முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முப்பது அடிக்கு ரோடு ஃபேஸிங் தாராளமாக கிடைக்கிது. ஓவராலாக பார்க்கும்போது மொத்தம் வந்து இருபது ஃப்ளாட் இருக்குங்க. இருபது ஃப்ளாட் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து ஜேஜே ப்ராப்பர்ட்டிஸோட நேரடி விற்பனை. நீங்கள் யாருக்கும் வந்து கமிஷனோ எதுவுமோ தர தேவையில்ல. உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நேரடியாக வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த இடத்துக்கு பக்கத்திலேயே திரு ஆதிமூலநாதர் திருக்கோயிலும் நமக்கு வந்து இருக்குது. இது வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பழமையான கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு போகிறதுக்கான மெயின் என்ட்ரன்ஸ் ரோடே இதுதான். அந்த என்ட்ரன்ஸ் ரோட்டில் தான் இப்போ நம்ம ஃப்ளாட் வந்து பிரித்து போட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து திண்டுக்கல் டு பழனி போகிற லைனில் லோ பட்ஜெட்டில் ஃப்ளாட் வேணும்னு சொல்லி எதிர்பார்ப்பீங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு தரமான ஃப்ளாட்டை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதுரடிக்கு நானூறுரூவா சொல்கிறாங்க. டிடிசிபி அப்ரூவ்டோடு இருக்கக்கூடிய தரமான ஃப்ளாட்டுங்க. மெயின் என்ட்ரன்ஸில் இருந்து கடைசி வரைக்குமே உங்களுக்கு நான் டைரெக்டாக காட்டுறேன். எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம திண்டுக்கல் டு பழனி போகிற லைனில் சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை எழிலோட அமைஞ்ச ஒரு தரமான வீட்டு மனைகளை தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தென்னை மரம், வாழை மரம், இந்த மாதிரி விவசாயங்கள் தான் நமக்கு ரொம்பவே அதிகம். நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்லாம் நம்ம வாங்கி போடுவோம் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த ஃப்ளாட் ரொம்பவே பெஸ்ட்டாக ஆப்ஷன் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ளாட்டில் இன்னொரு ஃபெசிலிட்டி இருக்குங்க. நம்ம இடம் ப்ளஸ் வீடு ரெண்டும் சேர்த்து நம்மள்ட்ட ஒரு முப்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து ஒரு நாற்பது லட்சம் இருக்குன்னாலும் கூட நம்ம வந்து ஃப்ளாட் எடுத்து அப்படியே டைரெக்டாக வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து நம்ம போய்க்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரியான எல்லா ஃபெசிலிட்டியோட நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. லோனும் வந்து போட்டு தர்றாங்க ஃப்ளாட்டுக்கு. டிடிசிபி அப்ரூவ்டு இருக்கிறதுனால நம்ம டைரெக்டாக லோனுக்கு அப்ளை பண்ணும்போது நமக்கு உடனடியாக வந்து லோனுமே கிடைக்குங்க. ஃபைனலாக நம்ம இடத்துக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இதுதான் நம்ம சொன்ன இடம். மெயின் ரோட்டில் இருந்து இந்த இடத்துக்கு அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். மிஞ்சி போனால் நமக்கு ஒரு இரநூறு டு முந்நூறு மீட்டரு கூட வராது. அந்த டிஸ்டன்ஸில் இந்த ஃப்ளாட் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து இருபது ஃப்ளாட்டு. சைட் லான்ச் பண்ணி ஒரு வாரம் தான் ஆச்சு. அஞ்சு ஃப்ளாட் ஆல்ரெடி இப்பயே வந்து புக்கிங் ஆயிருச்சுங்க. அப்படி இந்த இடத்த இந்த இடத்தோட வேல்யூ தெரிஞ்சதுனால தான் உடனேக்குடனே வந்து ஃப்ளாட் வந்து புக்கிங் ஆகுது. உங்களுக்கு இந்த இடத்த பற்றி ஃபர்தர் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களை கூட்டிகிட்டு போய் வந்து இடத்த வந்து காட்டுறோம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் கிழக்கு வடக்கு கார்னர் ஃப்ளாட்டாக நிறைய ஃப்ளாட் வந்து நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு எந்த ஃபேஸிங் வேணுமோ அந்த ஃபேஸிங்கில் வந்து நீங்கள் தாராளமாக ஃப்ளாட் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் டு பழனி போகிற லைனில் அதுவும் ஹைவேஸுக்கு நியர்பையாக இந்த மாதிரி ஃப்ளாட்டுகள்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தரமான ஃப்ளாட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதை பற்றின கூடுதல் தகவல் தேவை அப்படின்னா என்னோட சேனலுக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து வியூவர்ஸுக்கும், தாய்மார்களுக்கும், வெளிநாட்டு நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.